ஆனந்த், தெற்கு கள்ளிகுளம் கத்தோலிக்க கிறிஸ்தவ நாடார் மகமை சங்கத்தில் கடந்த 6 ஆண்டுகளாக தலைவராக இருந்து வந்தேன். 2024 அக்டோபர் 27 அன்று வந்து புதிய தலைவர் தேர்தல் நடைபெற்றது. அதில் வந்து என்னுடைய சகோதரர், பெரிய சகோதரர் அன்பழகன் வந்து தேர்தலில் நின்றார். ஆனால் வந்து அவர் வந்து தோற்று போனார். இதன் பிறகு புதிய நிர்வாகம் வந்து அங்கே பதவியேற்றது. பதவியேற்பதற்கு முன்னதாகவே 27ஆம் தேதி அவங்க அந்த முடிவுகள் வெளியான அடுத்த தினமே அலுவலகத்தில் வந்து புகுந்து அங்கே உள்ள சிசிடிவி கேமராக்களை எல்லாம் கட் பண்ணிட்டாங்க. 29ஆம் தேதி அங்கிருந்த கணக்கரைக்கும் அந்த மன உளைச்சலை கொடுத்து அவரையும் அங்கிருந்து வெளியேற்றிட்டாங்க. 31ஆம் தேதி நடந்த பதவியேற்பு விழாவில் அந்த சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிற ஆடிட்டர் மைக்கேல் என்பவர் மேடையில் வந்து அவர் நான் வந்து 2017 பதவியேற்கும் போது அவர் என்னிடம் வந்து நகைகளை ஒப்படைத்ததாகவும் கணக்குகளை இது பண்ண கொடுத்ததாகவும் பொய்யான அந்த பேச்சுகளை பேசி கொண்டிருந்தார். இப்பொழுது அந்த நகைகள்லாம் அங்கே இல்லை, வந்து சங்கத்துல கணக்குகள் இல்லை அப்படின்னு நிறைய பொய்களை எல்லாம் பேசி இது பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க பதவியேற்ற பிறகு உடனடியாகவே வந்து எல்லாத்தையும் வந்து கொடுக்க தயாராக இருந்த போதும் வந்து முதல் சனி வருது, ஊரசனம் வருது அப்படின்னு சொல்லி அவர் தவணைகள் நிறைய வாங்கிட்டே இருந்தாங்க. அதன் பிறகு நான் வந்து வள்ளியூர் காவல் ஆய்வாளர்கிட்ட போய் இந்த மாதிரி என்னைய வந்து கணக்குகளை வாங்காமலும் வெளியில வந்து அவதூறுகளை பரப்பிட்டு வர்றாங்க, நகைகளை வந்து நான் அடகு வச்சு விட்டதாகவும் வந்து பணத்தை வந்து கொள்ளையடித்து எனது குடும்பத்திற்கு செய்து விட்டதாகவும் வந்து நிறைய அவதூறுகளை செய்துட்டு இருக்காங்க. அதனால இந்த நகைகளையும் பணத்தையும் நான் வந்து ஒப்படைக்கிறதுக்கு எனக்கு வந்து வழிவகை பணி செய்து தாருங்கள் அப்படின்னு சொல்லி கடந்த 17ஆம் தேதி வள்ளியூர் காவல் ஆய்வாளர்கிட்ட வந்து புகார் கொடுத்தார். அந்த புகாரின் அடிப்படையில் அவர் வந்து தலைவராக இருக்கிற மரியராஜை வந்து கூப்பிட்டு விசாரிச்சு ஏன்ட்ட கேட்டாங்க, நீங்க எப்ப கொடுக்க? நான் உடனடியாக கொடுக்க ரெடியா இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதன்படி வந்து நேற்று வந்து தெற்கு கொள்ளையுள்ள மதிசய பனிமாத ஆலயத்துல போயிட்டு அங்கிருந்த நகைகள் எல்லாத்தையுமே எடுத்து நான் பதவி இருக்கும்போது எவ்வளவு நகை வாங்கினோ அது எல்லாத்தையுமே வந்து நிறுத்து பார்த்து அதை உங்கள்கிட்ட வந்து திரும்ப ஒப்படைச்சேன். அதே போல என்னுடைய பதவி காலத்துல வந்த நகைகளும் ஒரு 100 பவுன் நகையிட்ட நான் வந்து எல்லாத்தையும் கொடுத்து பணங்களையும் கொடுத்து அவங்கள்ட்ட வந்து அந்த ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தேன். இதுல வந்து இவங்க இதுக்கு முன்னாடியே இந்த தவணைகள் கேட்டு கேட்டு காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துல புகார் கொடுக்கிறேன் என்ற பெயரில் புகார் கொடுத்தார்களோ இல்லையோ தெரியவில்லை. ஆனால் அங்கிருந்து ஒரு பேட்டி, தவறான பேட்டியை அந்த சங்கத்தின் செயலாளரான சதீஷ் என்பவர் வந்து பேட்டி கொடுத்து என்னையும் என் சகோதரர் வந்து திமுகவில் வந்து மாவட்ட ஒன்றிய செயலாளராக இருக்காங்க, அவங்கள வந்து இந்த சம்பவத்துல ரொம்ப தொடர்பு படுத்தி ரொம்ப இழிவாகவும் அவங்க மனது வந்து கஷ்டப்படும்படியாகவும் ரொம்ப வந்து பொய்யான பேட்டிகளை, அதாவது நான் நான் பதவியேற்ற போது ஒரு மணி நேரத்தில் எனக்கு வந்து எல்லாத்தையும் கொடுத்ததாகவும், நகைகளை நான் கொள்ளையடிச்சிட்டதாகவும், ஊரை விட்டு ஓடி ஒளிஞ்சு இருப்பதாகவும் நிறைய புகார்களை கொடுத்து, அதே மாதிரி எங்கள் குடும்பத்தை பற்றியும் அவதூறாக பேசினாங்க. என் குடும்பம் வந்து ஒரு தெற்கு கள்ளிக்குளத்தில் வந்து என்னுடைய தந்தை வந்து பஞ்சாயத்து தலைவராக இருந்து திமுகவில் ஒரு நல்ல பொறுப்பில் இருந்து வந்தாங்க. அதன் பிறகு என்னுடைய தாயாரும் பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்காங்க, சகோதரர் இருந்திருக்காங்க, இப்போ ஒன்றிய செயலாளராக இருக்காங்க. மற்ற எல்லாருமே நல்ல ஒரு வேலையில எல்லாமே இருந்துட்டு வரும்போது எங்க குடும்பத்தை வந்து திட்டமிட்டே வந்து அவதூறு சொல்லணும், அவமானப்படுத்தணுங்கிற நோக்கில் இவங்க இந்த மாதிரி செயல்பட்டாங்க. ஆனால் காவல் ஆய்வாளர் வந்து பேசி இது பண்ணி 19ஆம் தேதி நான் எல்லாத்தையுமே வந்து முழுமையாக ஒப்படைச்சு இப்போ வந்து நேற்று எல்லா கணக்குகளையுமே வந்து அவங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன். என்னைய வந்து அவங்க பிளேம் பண்ணது எல்லாமே வந்து எங்க குடும்பத்தை அவமானப்படுத்தணுங்கிற இதுல நகைகளை வந்து நாங்க வெளியே அடகு வச்சுட்டதாகவும் வந்து பணத்தை கொள்ளையடிச்சதாகவும் சொன்னாங்க. ஆனா நேற்று வந்து காவல் ஆய்வாளர் முன்னிலையில நான் வந்து நகைகளை அங்க ஆலயத்திலிருந்து எடுத்தே ஒப்படைச்சிருக்கேன். வெளியில இருந்து நான் எந்த நகையுமே கொண்டு வரல, எல்லாமே ஆலயத்தோட லாக்கர்ல தான் இருந்து எடுத்து நான் என்ன நகையெல்லாம் வாங்கினோ எல்லாமே ஒப்படைச்சிருக்கேன்.
சார், இது போக அவங்க குடும்பத்துக்கு கொலை மிரட்டல் விடுத்தாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. அது உண்மையா?
ஆமா, அதாவது இந்த மாதிரி நகையெல்லாம் வித்துட்டாங்க, அதனால வந்து இவங்களை வந்து கோயில் முன்னாடி வந்து கட்டி வைக்கணும், அவங்க சகோதரரை வந்து அடிக்கணும், அந்த மாதிரி வந்து கொலை மிரட்டல்லாம் நிறைய விட்டுருக்காங்க.
உங்கள் குடும்பத்தாருக்கா இல்லை உங்களுக்கு மட்டுமா தனிப்பட்ட முறை?
எனக்கும் குடும்பத்தாருக்கும்.
இது சம்மந்தமாக எதுவும் புகார் கொடுத்துருக்கீங்களா?
ஆமா, கொடுத்துருக்கேன். காவல் ஆய்வாளத்தில் கடந்த 17ஆம் தேதி புகார் கொடுத்துருக்கேன்.
புகார் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? ஏதாவது சொன்னாங்களா?
ஆமா, அவங்க எடுத்த நடவடிக்கை பேர்ல தான் நேற்று ஹேண்ட் ஓவர் உடனே நடைபெற்றது.
அவங்க எவ்வளோ நகை காணோம்னு சொன்னாங்க ஃபஸ்ட்டு? நீங்கள் எவ்வளோ கொடுத்து ஃபுல்லாக கொடுத்தீங்க, அவ்வளோ தானே?
ஆமா, எவ்வளவு நகைன்னு சொல்ல, மொத்தத்துல நகைகளை எல்லாத்தையுமே அடகு வச்சு அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டாங்க அந்த மாதிரி தான் சொன்னாங்க.
ம்.
எவ்வளவு நகைன்னு வந்து பர்டிகுலரா சொல்லல. நகைகளை மேக்சிமம் நகைகளே வந்து அடகு வச்சுட்டாங்க, மாட்டிட்டாங்க, வந்து கவரிங் தான் இப்ப இருக்குது அப்படிலாம் சொன்னாங்க. நேற்று வந்து உரசி பார்த்து எல்லாமே கொடுத்துருக்காங்க.